வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய நேர்காணல்ல தமிழ் தேசிய ஆதரவாளராக இருக்கக்கூடிய திரு விக்னேஷ் அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காரு. நாம் தமிழர் கட்சியில பல வருடமாக பயணித்துக் கொண்டு தன்னுடைய தொழில் மற்றும் கட்சி சார்ந்த ஒரு சில நிகழ்வுகளை பங்கேற்றுக் கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த விதத்துல இன்னைக்கு வந்து நாம் தமிழர் கட்சியுடைய அபாரமான வளர்ச்சியை பார்த்து பலர் வந்து தவறான கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிற காலகட்டங்கள்ல உண்மையான நிகழ்வுகள் என்ன நடந்துட்டு இருக்கு, எப்படிப்பட்ட விஷயங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து எடுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு கலந்துரையாடலா எடுக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த இடத்த நாங்க ஒரு சிறிய முயற்சியாக எடுத்திருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி நமக்காக வந்திருக்க திரு விக்னேஷ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து இந்த நேர்காணல ஆரம்பிக்கலாம். வணக்கம் விக்னேஷ் அவர்களே.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நீங்க தோராயமா ஆஹ் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே. நீங்க தோராயமா நாம் தமிழர் கட்சியில எத்தனை வருஷமா நீங்க பயணிச்சுட்டு இருக்கீங்க?
நான் ஒரு ஐந்து வருட காலமா நான் அதுல பயணிச்சிருக்கேன்.
ஐந்து வருட காலமாக பயணிச்சுட்டு இருக்கீங்க. நாம் தமிழர் கட்சியில தொடர்ந்து பயணிக்கணும் அப்படிங்கிறதுக்கு தேவையான எண்ணங்கள் எப்ப வந்தது, ஏன் வந்தது?
ஆஹ் நான் வந்துட்டு சின்ன வயசுல ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பது நான் பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அப்போ கோடை விடுமுறை. இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு விவரம் இல்லை.
ம்
ஆனா நான் அப்போ அந்த ரேடியோ, அந்த வானொலி நான் கேள்விப்படுறேன், இலங்கையில வந்து கொத்து கொத்தா இன மக்கள் கொன்னு குவிச்சிட்டு இருக்காங்க சொல்லி ஒரு சிடில எல்லாம் காட்டினாங்க அப்போ எல்லா இடத்துலையும்.
ம் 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 ம்
அப்புறம் சின்ன பையன் பத்தாவது படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அப்புறம் வந்து எனக்குள்ள ஒரு உணர்வு என்ன, நம்ம மக்களை இன மக்கள் அங்க இந்த மாதிரி ஒரு உணர்வு எனக்குள்ள இருந்தது. ஸோ நாளடைவுல பார்க்க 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 இதை யாரு முன்னெடுத்து கொண்டு போவா, ஒரு சரியான தலைவர் நான் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எனக்கு இன்னும் நல்லா வரைஞ்சது. ரெண்டாயிரத்தி பதினாலுல நான் ரொம்பவும் ஒரு அறிவு ஒரு அறிவோட அரசியலை பார்க்கும்போது அண்ணன் செந்தமிழ் சீமான் நான் பார்த்தேன்.
ம் ம் ம்.
ஸோ அதுல இருந்து இவரை தான் நமக்கானவர்னு சொல்லிட்டு நான் அவர் கூட அப்படியே பயணிக்கிறோம் கட்சி.
ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நடந்த ஒரு இனப்படுகொலைங்கிற ஒரு விஷயத்த சொல்றீங்க. அதை நீங்க வந்து வானொலி மூலியமா கேட்டு, அது பார்வையில கூட கிடையாது, வானொலி மூலியமா கேட்டு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு விஷயத்தை வந்து அங்க முன்னெடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப இதே இடத்துல மத்த கட்சியில இருக்கிறவங்க இருக்காங்க. இப்ப ஈழ பிரச்சனையை காரணமா வச்சும் பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கட்டும், அதே மாதிரி வைகோ அவர்களா இருக்கட்டும், அப்புறம் இன்னும் ஆஹ் இந்த சார்ந்த கட்சிகள் பலர் வந்து இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இவங்களுக்கெல்லாம் ஆதரவு நீங்க ஏன் தெரிவிக்கல, ஏன் சீமானா நீங்க தேர்ந்தெடுக்கணுங்கிற காரணம்?
இல்ல, நீங்க இப்ப கேட்டது ரொம்ப அருமையான கேள்வி. என்னன்னா, நான் ஆரம்பத்துல ஐயா தொல் திருமாவளவன், ஐயா வைகோ இவங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பிரமிச்சு பார்த்தேன்.
ம்
இவங்க நமக்கானவங்க, நமக்கு நமக்காக போராடுறாங்க, இவங்க எல்லாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ம்
ஆனா தேர்தல் வரும்போது நம்ம இனத்தை யாரு கொன்னாங்களோ அவங்க கூட இவங்க போய் கை கோர்த்து கூட்டணியை வச்சு அப்படின்றப்ப தெரியுது. சோ நீங்களும் வந்து ஒரு வெளி நாடகத்துக்காக தான் எங்களை வச்சு ஏமாத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற போதுதான் நான் அங்கிருந்து நகர்ந்து அந்த புரிதல் வந்ததுக்கு அப்புறம் நமக்கான தலைவன் சீமான் இவர் மட்டும்தான் தமிழரின் கடைசி இது நம்பிக்கை நான் உணர்ந்தேன்.
ம்
என்னோட வயதுக்கு நான் அன்னையிலிருந்து இப்ப வரைக்கும் தமிழ் தேசியத்தை தான் நேசிச்சு வந்துட்டு இருக்கேன். மத்த யாரு மேலே எனக்கு தனிப்பட்ட விதம் இது இப்போ வரைக்கும் நம்பிக்கை கிடையாது.
நம்பிக்கை இல்லை, இருந்த நம்பிக்கை இழந்துருச்சுன்னு சொல்ல வரீங்க.
கிடையாது கிடையாது. இழந்துருச்சாமா.
ஆனா இப்போ அண்மையில வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஈழத்தமிழர்களுடைய அரசியலை பத்தி இப்ப முன்னெடுத்து பேசினா அதுல எந்த விதமான லாபமும் இல்லை, ஒரு ஓட்டு கூட விழுகாது அப்படிங்கிற ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. அதே வந்து செந்தமிழ் சீமான் அவர்கள் மே பதினெட்டாம் தேதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஈழத்தமிழர்களை பத்தி பேசிதான் வாக்கு வாங்குங்கிற அவசியம் எனக்கு இல்லை, எனக்கு ஓட்டு நீ போடுறதுன்னா போடு, ஆனா நான் எங்க தவறு நடந்தாலும் தட்டி கேட்பேன், எனக்கு வாக்கு அளிக்கிறது அளிக்காதது உன்னுடைய வேலை, ஆனா தட்டி கேட்கறதுடைய வேலை என்னோடது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இப்போ நமக்கு திருமாவளவன் மேல் அவர் மேல் இருக்கக்கூடிய மரியாதை ஒருபடி குறைஞ்ச மாதிரி ஒரு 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 உணர்வு இருக்கு. சீமான் மேல இருக்கக்கூடிய மரியாதை ஒருபடி கூடுன மாதிரி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு எப்படி தோணுது?
எனக்கு இது எப்படி பாக்குறேன்னா, சீமான் ஓட்டு வாங்கி ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, ஆனா அவரை இனத்துக்காக போராடிட்டு இருக்காரு, அதுவே ஒரு பெரிய வெற்றி தான். ஆனா இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இனத்தை காட்டி சரி கொன்ன ஒரு இனத்து ஆஹ் அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு ஓட்டு பிச்சைக்கு எங்களை பயன்படுத்தி இவ்வளவு காலமா எங்களை பயன்படுத்த மட்டுமே ஒரு ஓட்டு பிச்சைக்காக மட்டுமே எங்களை வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு போலிய திராவிட அரசியல் பிம்பத்திலிருந்து நான் தனியா நமக்கான ஒரு தலைவன், நமக்கு ஓட்டு விருது விழல, ஜெயிக்கிறோம் ஜெயிக்கல, அதெல்லாம் தாண்டி நமக்கு உண்மையா அந்த மண்ணின் மைந்தன் நம்மளை நேசிச்சு நமக்கு ஒரு பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒருத்தர் வர்றாருல, அதை காலம் உணர்த்தும், அது வந்து காலம் சரி பண்ணும். யாரை இங்கே நகர்த்தி கொண்டு போகணும் பண்றது அதை மக்கள் இனி முடிவெடுப்பாங்க. இதுவே பெரிய வெற்றியா தான் நான் நினைக்கிறேன்.
சரி, இப்ப அண்மையில வந்து கீழர் பாஸ்கர் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து நல்ல பிரபலமான ஒரு ஆளு. அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அரசியல் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சியை பத்தி பேசியிருக்காரு. அதாவது எப்படின்னா, ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க அவங்க வந்து ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு நபரை புதுசா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இவங்களுக்கு எதிர்த்து செயல்படுற மாதிரியே செஞ்சு அந்த கட்சியை ஜெயிக்கவும் வச்சு தேவைப்படும் போது அங்கிருந்து எத்தனை எம்எல்ஏ வேணுமோ அத்தனை எம்எல்ஏ வாங்கிடுவாங்க. அதாவது இவங்க எல்லாமே பினாமி டீம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்னால வச்சு ஒரு விழிப்புணர்வு காணொலியா போட்டிருக்காரு. அந்த விதத்துல பார்க்கும் பொழுது இது எல்லாத்துக்குமே ஒன்னா எப்படி ஒத்து வருதுன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ தற்போது கட்சி ஆரம்பிச்சிருக்க தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு பினாமி டீமா இருக்குமோங்கிற ஒரு கேள்வி உள்ளவர். ஏன்னா அவரோட நடவடிக்கைகள், அவருடைய கொள்கை கோட்பாடுகள் எல்லாமே முன்னால வச்சிருக்கிறது அப்படிதான் இருக்கு அப்படிங்கிறப்போ அது அந்த மாதிரிதான் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இது கொள்கை கோட்பாடு அதெல்லாம் தாண்டி நான் இப்போ தமிழக வெற்றி கழகத்தை எப்படி பாக்குறேன்னா, அது ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு கட்சியை தான் நான் பார்க்கிறேன். அதுல பேச ஒண்ணும் இல்லை, அது கடந்து போகலாம்.
ம் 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 இதை நம்ம அப்படி கடந்து போயிட முடியாது இல்ல. ஏன்னா தேர்தல்னு வரும்பொழுது அவங்களுக்கும் ஒரு பங்கு போய் சேரும் அப்படிங்கிறது உண்மைதானே. அப்படிங்கிறப்ப அது சரியான சக்தி என்றால் ஆதரிக்கவும், அது ஒரு தீய சக்தி என்றால் அதை எதிர்க்கவுங்கிற ஒரு கடமை நமக்கு இருக்கா இல்லையா? அப்படிங்கிறப்ப நாம அதை அப்படி அப்படி கடந்து போயிட முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து.
நல்ல கருத்து தானே. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அதை வந்து மக்கள் அதை உணர்வாங்க.
உம்
திரும்பவும் திரும்பவும் நடிகருக்கு வாக்கு செலுத்தி அந்த நடிப்பை மட்டுமே வச்சு அரசியலுக்கு வர்றவங்களை வந்து மக்கள் இன்னும் உணரணும். அதை உணர்ந்து அவங்க செயல்படணும்.
மக்கள் தான் சிந்திக்கணும் அப்படின்னு அதுக்கான வாய்ப்பை நம்ம தான் உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கேள்வி உள்ள கொண்டு வரது, வேற ஒண்ணும் கிடையாது.
கண்டிப்பாக
சிறப்பு. இப்ப இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பதினஞ்சு வருஷமா வந்து களத்துல பயணிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய வளர்ச்சி சதவீதம் அப்படிங்கிறது வந்து ஒண்ணு புள்ளி அஞ்சுல ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் நாலு, அப்புறம் ஏழு, அப்புறம் எட்டு புள்ளி ரெண்டுங்கிற நிலவரத்தை இருக்கு. இப்ப சீமான் அவர்களுடைய சிந்தனை வந்து இளைஞர்கள் நடுவுல நிறைய பேருக்கு இப்ப சேர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான அறிகுறி எங்கேயாவது தென்படுதா? இப்போ நீங்க இருக்கக்கூடிய ஏரியால, இப்ப அந்த பகுதிகள்ல
நிறைய பாக்குறேன், நிறைய பாக்குறேன்.
நிறைய பாக்குறீங்க. குடும்பத்துல என்ன மாதிரி ஒரு வரவேற்பு இருக்கு ஃபேமிலிக்கு நடுவுல? இப்ப நீங்க தமிழ் தேசியத்துக்கு ஆதரவா இருக்கீங்க.
இல்ல நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் அதை இப்போ அதை உணர்றாங்க.
உம்
அவர் பேசுறது, அவரோட செயல்பாடு எல்லாத்துக்கும் தெரிய வருது.
உம் உம்
எந்த ஒரு மீடியாவும் எந்த ஒரு இது காட்டாது. ஆனா இப்ப வலையொலி, நம்ம அந்த பகுதியில வாட்ஸ்அப் சொல்றதெல்லாம் வந்து அது மூலம் மக்களுக்கு கொஞ்சம் தெரிய தெரிய வருது, எல்லாத்துக்கும் தெரியுது.
இல்ல இப்ப நீங்க யூடியூப் வலையொலியா இருக்கட்டும், இல்ல வாட்ஸ்அப் மாதிரி இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களா இருக்கட்டும், இதுல எல்லாம் வர்றது வந்து பொதுமக்களுடைய கருத்து. ஆனா இது வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, இப்ப Sun T V, Vijay T V, Star T V மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல வந்து இது வந்து இருக்கிறது இல்லை அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
கண்டிப்பா
அப்படிங்கிறப்ப எதனால வந்து நாம் தமிழர் கட்சியுடைய கருத்துக்கள் எதுவுமே ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால காமிக்கிறது இல்லை அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல.
சரி, நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே நம்மளோட மக்களோட உணர்வு தான். நம்மள அந்த காட்டுறாங்க, காட்டல. ஒவ்வொருட இளைஞர் கையிலயும் இன்னைக்கு ஒரு ஸ்மார்ட் போன் இருக்கு.
உம்
அது எல்லா விதத்தும் இங்க பரப்பப்படுது. நான் உள்பட எல்லாரும் அதை பாக்குறாங்க. அது வீடுகளிலும் அது அது வந்து நான் ஒரு பேசும் பொருளாதான் இருக்க தவிர எல்லா இடத்துலயும் அது போய் சென்றடை அது சென்றடைகிறது.
இப்ப இணையதளத்தை பயன்படுத்தக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த தகவல் போய் சென்றடைஞ்சிருது அப்படிங்கிறது எந்த வித மாற்று கருத்துமே இல்லை. அப்ப இளைஞர்கள் வந்து யோசிக்கிறாங்க, சிந்திக்கிறாங்க, செயல்படுத்துறாங்க.
ஆமா,
ஆனா இன்னமும் இந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கக்கூடிய விழிப்புணர்வு இல்லாத மக்கள் இன்னும் வந்து தொலைக்காட்சி பெட்டியவே பார்த்து அதுல வர செய்தி தான் உண்மை நம்பிட்டு இருக்கக்கூடிய கூட்டம் இருக்குல்ல. இப்ப இவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி மாதிரி செய்திகளை கொண்டு போய் சேர்க்கவே இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அது தெரியவே தெரியாதுங்கிறதான காரணம்.
புரியுது. ஆனா நீங்க இது பாத்தீங்கன்னா இது எவ்வளவு நாளைக்கு இப்படி இப்படி மறைச்சிட முடியும் மக்களை? அது குப்பையை வந்து ஒரு தீப்பொறியை போட்டு அணைக்கிற மாதிரி.
ம் ம்
நீ என்னதான் குப்பையில தீப்பொறி போட்டாலும் அதுக்கு ஒரு நாள் கொழுந்து விட்டு எரியதான் செய்யும்.
ம் ம்
சோ இது வந்து நம்ம ஒரு காலத்துல நம்ம பேசலாம், ஆனா உண்மை கண்டிப்பா வெளியே வரும், வெளியே வந்துகிட்டு தான் இருக்கு.
இருக்கு. ம் ம் ஏன்னா இன்னைக்கு வந்து சீமானை கடந்து ஒரு அரசியல் அப்படிங்கிறது இல்லாத மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா, கண்டிப்பா இன்னைக்கு அவரை கடந்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை நீ யாரும் முன்னெடுத்துக்க முடியாது. ஏன்னா நீ அவரை திட்டுற எல்லாரும், நான் நேற்று ஒரு இது பார்த்தேன், அந்த சென்னையில ஒரு வீடு இடிக்கும் போது போயிருந்தாரு அனகாபுத்தூர்ல.
ம் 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 அனகாபுத்தூர்ல. ம்
அப்போ ஐயா தோழர் திருமுருகன் காந்தி எவ்வளவோ நம்மளை விமர்சிச்சு பேசியிருக்காரு, அவன் இவன் அவ்வளவு ஆளன்னு.
ம் ம்
ஆனா அதே அவரு அண்ணன் அவரு அங்க வந்த உடனே அவர்கிட்ட சரண்டர் அடைஞ்சிட்டாரு, நீங்க அதை பார்த்து செய்யுங்க.
ம்
நான் என்ன சொல்றேன்னா, அப்ப அவருக்கு அது உணரப்படுது.
ம்
அப்ப அவர் யாருக்காக அவங்க பேசுறாங்க? திராவிட கட்சிகளுக்காக பேசுறாங்க. அவங்களாம் உண்மையில இருந்து இவர் கூட துணையா நிற்கணும், பக்கபலமா இருக்கணும்.
நிக்கணும்.
அது அவங்க புரிஞ்சுக்கிறாங்க போக போக.
ம் ம் ம். சிறப்பு. இது வரைக்கும் நம்ம பொதுவான கருத்தை பேசியிருந்தோம். இப்ப வந்து செந்தமிழ் சீமான் அவர்கள் இப்ப கடந்த ஆறு மாத காலங்களாக முன்னெடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆயுதம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா பெரியார் எதிர்ப்பு அப்படின்னு ஒரு கணக்கு எடுத்திருக்காரு. அதுல பல கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காரு. அதுல நிறைய பேர் வந்து பெரியாரிஸ்ட் இருக்காங்க இல்லையா, பெரியார் ஆதரவாளர்கள், அவர்கள் வந்து அதுக்கான விளக்கத்தையும் அவங்க கொடுத்துட்டு வராங்க.
ஆமா ஆமா ஆமா.
அப்படிங்கிறப்ப எந்த அளவுக்கு பெரியார் மேல சீமான் அவர்களுக்கு கோபம் இருக்கு, என்ன காரணத்தினால நீங்க நினைக்கிறீங்க?
இது இது நிறைய பேரு தவறா சித்தரிக்கிறாங்க.
சரி.
ஐயா பெரியார் மேல ஆஹ் சீமான் அண்ணன் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலயோ அவர் சொத்து அந்த மாதிரி கோபம் கிடையாது. அவர் என்ன சொல்றாருன்னா, பெரியாரை பத்தி பேசுனாதான் அவர் சொல்றாரு, பெரியார் பேசுனா அவர் பேசுறாரு.
ம் ம் ம்
இதான் திராவிட கட்சி தூக்கிட்டு ஆ ஊன்னு கட்சிறாங்களே தவிர அவர் பெரியார் சொல்லாத எதையுமே அவர் சொல்லல. இது இன்னைக்கும் பார்த்தோம்னா அவர் பெரியாரை நான் மதிக்கிறாரு, அது எந்த மாதிரி.
ம் ம் ம்
ஆனா அதே முறையில இந்த மண் நிலத்துல பெரியார் தான் போராடினார், பெரியார் மட்டும்தான் போராடினார் என்ற கருத்தை தான் நம்ம எதிர்க்கிறோம், பெரியார் எதிர்க்கல.
சரியா.
இதை புரிஞ்சுக்கணும். இதை திராவிட கட்சி என்ன பண்ணது, மக்கள்கிட்ட பெரியார் திட்டாரு, பெரியார வந்து சொல்லிட்டாரு, பெரியார் அப்படின்ட்டாரு இப்படின்ட்டாருன்னு மக்கள்கிட்ட ஒரு போலி பிம்பத்தை சித்தரிக்கிறாங்க. இதன் மூலியமா அந்த வாக்கு பிச்சை வாங்குறதுக்கு ஒரு போலி பிம்பம் சித்தரிக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆனா இப்போ இருக்க இளைஞர்களுக்கு தெளிவா தெரியுது. அதனால அது வந்து
இல்ல, சீமான் அவர்களுமே பல இடங்கள்ல இந்த விடயத்தை ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லியிருக்காரு. அதாவது பெரியார் மட்டும் அப்படி இல்ல, பெரியாரும் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி.
பெரியாரை தாண்டி இந்த மண்ணுல வள்ளலார், ஐயத்திய பண்டிதாசர், வைகுண்டர், எண்ணற்ற ரெட்டமலை தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், எண்ணற்ற தலைவர்கள் முன்னெடுத்திருக்காங்க.
ம் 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 ம்
சோ அவங்களும் இங்க போற்றப்படுன்றதுதான் நம்ம கருத்து. பெரியார் மட்டும் போராடினார்ல, பெரியாரும் போராடினார், அதைத்தான் அவர் சொல்லியிருக்காரு.
அதாவது ராமசாமி அப்படிங்கிற ஒரு பெயரை மறைச்சு பெரியார் அப்படிங்கிற ஒரு பிம்பம் காமிக்கிறது காரணமேவும் இந்த பெரியாருங்கிற பிம்பத்துக்கு பின்னால முழுக்க முழுக்க தமிழர் வரலாறை மறைக்கிறது தான் அவங்களுடைய குறிக்கோள் அப்படிங்கிறது. எது எடுத்தாலும் பெரியாரை முன்னிறுத்துறதுக்கு ஒரு தவறுங்கிற கருத்து சொல்ல வர.
ஆமா, அது உண்மை.
ஆனா இந்த பெரியாரை முன்னிறுத்தி எதிர்த்து நிற்கக்கூடிய நிலைப்பாடு வந்து தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய மாநாட்டுல அவங்களுடைய கொள்கையை பெரியாரை கொள்கை தலைவரை ஏற்றதுக்கு அப்புறம்தான் அப்படிங்கறத நம்மளால உணர முடியுது.
நான் வந்து ஒரு விஷயம் இந்த இடத்துல பதிவு பண்றேன்.
ம்.
நடிகரும் இன்றைய தமிழ் சூப்பர் ஸ்டார் சொல்லக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருக்க நடிகர் விஜய் வந்து அவர் வரவேற்கிறார்.
ம்.
அவர் தமிழ், அவர் அரசியலுக்கு வர்றாரு, அதை தனிப்பட்ட நம்ம ஒன்றும் பண்ணல. ஆனா அவர் வந்துட்டு இல்ல, இப்போ அவர் பெரியாரு இதெல்லாம் பேசுறவரு, அவர் பேசும் பொருள் அரசியல தான் அவர் செய்யறாரு தவிர நடைமுறைக்கு மக்களோட மக்களா அவர் களத்துல நிக்கல.
ம், ம், ம். ம், ம், ம்.
அவர் பேசியிருக்காரு படத்துல டூ ஜி நிறைய வசனம் பேசியிருக்காரு. நான் அவருக்கு போய் சொல்றேன், அவர் குறைக்க அவர் குறைவாவோ அவர் வந்து ஏதோ குறைச்சு பேசி அந்த ஒரு எண்ணத்துக்கு நான் வரல.
ம், ம், ம்.
அவருக்கு இன்னும் நிறைய புரிதல் தேவைப்படுது, அரசியலுக்கு இன்னும் அவர் நிறைய புரிதல் தேவைப்படுது.
ம், ம், ம்.
இன்னொன்னு அவர் வந்து யாருக்கான தலைவர்ன்றது நான் இப்ப சமீபமா தெரிஞ்சுக்கிட்டு வர்றேன்.
ம், ம், ம்.
இப்ப நான் கூட நினைச்சேன், சில வர்றாரு இவரும் நமக்கு தமிழ் தேசியத்துக்கு இல்லாம இவர் ஒரு ஆளா நின்று போராடுவாரு, ஒரு சண்டை செய்ய ஒரு ஆள் இருக்கு நமக்கு, அப்போ நமக்கு பரவாயில்ல விஜய் வந்தாருன்னா அண்ணன் ஒரு ஒரு இது இருக்கும்னு நினைச்சேன்.
ம்.
ஆனா அவர் முழுக்க முழுக்க அவர் வேற ஒரு பரிமாணத்துலதான் அவர் இருக்காரு.
இருக்காரு.
அது நான் சொல்ல விரும்பல.
ம்.
காலம் அது மக்களுக்கு கையளிக்கும். அது என்ன
இல்ல, அது உண்மைதான். ஏன்னா சீமான் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வர்றதுக்கு முன்னாடி ஆதரவு தெரிவிச்ச சீமான் அவர்கள் அவருடைய கொள்கையில வித்தியாசம் இருக்குன்னு தெரிஞ்சதுல இருந்து எதிர்க்க ஆரம்பிச்சுட்டார். ம்.
அதுதானே இங்க அண்ணன் தம்பிக்குள்ளேயே அந்த ஆயிரத்தி எட்டு கருத்து வேறுபாடு இருக்கு. இப்போ என் இலக்கு என் லட்சியம் அது நான் போகும்போது குறுக்க யார் வந்தாலும் நமக்கு அது எதிரி தான்.
ம். எதிரிதான். ம்.
அது யாரா இருந்தாலும் கொள்கை எதிரி தான்.
கொள்கை எதிரி
மற்றபடி நமக்கு நிர நிரந்தர எதிரி கிடையாது.
கிடையாது.
எனக்கு ஒண்ணு பிடிக்கும் இருக்கும், அவர் பதில் பயணிக்கட்டும். ஆனா என் கொள்கையில நான் விட்டு விலக முடியாது இல்லையா? அது அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் அதானே.
உண்மைதான், உண்மைதான். இப்ப அண்மையில வந்து விஜய் அவர்கள் வந்து நம்மளுடைய மே பதினெட்டு நிகழ்வு அன்னைக்கு அவங்களுடைய தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கு இந்த மாதிரி நினைவஞ்சலி நிகழ்வு வந்து முன்னெடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அப்படிங்கிறப்ப அங்க ஒரு என்ன சந்தேகம் வந்துடுதுன்னா, ஒருவேளை விஜய் அவர்கள் திரும்ப சீமான் அவர்களோட இணைஞ்சிருவாரோங்கிற ஒரு ஒரு கேள்வி முன்ன வருது.
இல்ல இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்த நான் நான் பார்த்தேன்.
ஆஹ்
நான் காலையிலிருந்து நான் அன்னைக்கு வரைக்கும் நான் யோசிச்சுட்டு இருந்தேன், உண்மையிலேயே இவர் நமக்கான தலைவரா இருப்பாரோ அண்ணன் அந்த மாதிரி நினைச்சேன்.
ஆஹ் ம்
அது மாலை இவர் முன்னெடுக்க வேண்டிய அவசியத்துல தொண்டர்கள் சொல்ல வேண்டியது கிடையாது.
ஆஹ்
இவரே வந்து முன்னெடுத்து நடத்தி இருக்கணும். ஒரு தலைவனுக்கு அதுதான் அழகு.
இருக்கு. ம் ம் ம்
தான் வந்து எனக்கு ஒரு நாகப்பட்டினத்துல பேசினார், எப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயோ பேசினாரு, இலங்கை நமக்கு மீனவருக்கு பேசினாரு, பயங்கரமா பேசினாரு.
ம்
அங்க போய் சினிமா பாட்டு குத்துப்பாட்டு எல்லாம் பத்தி பாட்டு எல்லாம் காட்டினாரு.
ம் ம் ம்
அதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ம்.
ஆஹ் இப்படி ஒரு அண்ணன் நமக்கு இந்த மாதிரி நடிகர் எவனும் இல்லையே தைரியமா பேசுறதுக்கு. ஆனா இப்ப வர வர அதை இவர் ஏன் பேச மறுக்கிறாரு, தயங்குறாரு, பயப்படுறாரு. அதுதான் உண்மை. தலைவன்ன்றது தன்னை வருத்தி மக்களுக்கானவனாக இருக்கணும். இது எத்தனையோ பேர் மாலை போட்டாரு, ஏன் இது ஏன் அவர் செய்யல? ஒரு நிகழ்வா முன்னெடுத்திருக்கலாம்ல,
முன்கூட்டியே திட்டம் போட்டுக்கலாம், பத்து நாளைக்கு முன்னாலே நிகழ்வு செஞ்சிருக்கலாம், அவர் தலைமை தாங்கி இருக்கலாம்.
செய்தி முடித்திருக்கலாம். ஆஹ் இவர் தொண்டர்கள் சொல்ல வேண்டிய இவருக்கு அப்புறம் இவருக்கு என்ன என்ன பண்றாரு, இவர் என்ன பண்றாரு?
ம்.
சிறப்பான இல்ல.
சீமான் அப்படி இல்லையே, அப்படி இல்லையே.
ம்.
அவரு பல எதிர்ப்புகளை தாண்டி தானே நம்ம மே பதினெட்டு அங்க நடத்தினாரு.
ம். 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 இல்ல, அது பிரம்மாண்டமா செஞ்சுட்டாரு. பெரிய வியக்கத்தக்க ஒரு நிகழ்வாக அமைந்தது. அதுலயுமே கூட்டம் வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திராவிட ஹைனாக்கள் கதறி கொண்டிருக்கின்றன. அதனால அந்த மாதிரி சிறப்பா சொன்னார்.
பார்த்தோம் பார்த்தோம்,
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி வந்துட்டு இருக்கும்போது இப்ப சீமான் அவர்களுக்கு சின்னம் அறிவிச்சுட்டாங்க, விவசாயி அப்படிங்கிற ஒரு சின்னத்தை. அதுல உங்களுடைய கருத்து என்ன? சந்தோஷமா இல்லையா?
பெரும் மகிழ்ச்சி அது.
பெரும் மகிழ்ச்சி.
ஆமா.
ஏன்னா அது அனைவருக்குமான மகிழ்ச்சியாக ஒரு தருணமாக இருக்கிறது. சரிங்க. இப்ப தேர்தலுக்கு வரப்போகுதுன்னு ஒரு வருஷம் தெரிஞ்ச உடனேவும் இப்ப திடீர்னு பார்த்தோம்னா விடுபட்ட மகளிர்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் திரும்ப கொடுக்கப்படும். அதே மாதிரி
சரி, நீங்க பாத்தீங்கன்னா நம்மள வந்து ஒரு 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 கவர்ச்சி இதுலயே தான் வச்சிருக்காங்க.
உம்
இந்த ஆவுன்னா இலவச பேருந்து, இந்த ஆயிரம் ரூபாய் மகளிர், அப்புறம் அந்த இது நம்மள வந்து அதாவது எவ்வளோ எவ்வளவு இந்த தமிழ் மக்களை எவ்வளவு இழிவா இவங்க கருதுறாங்கன்றது நான் பார்க்க முடியுது.
உம் உம்
இவங்களுக்கு எவ்வளவுதான் ஒரு நாய்க்கு ஒரு எலும்பு துண்டை போட்டா அந்த நாய் கப்புச்சிப்புன்னு அதை மூடி நின்றோம்.
உம் உம் உம்
நம்ம இவங்க பாக்குறது இப்படிதான் பாக்குறாங்க. நான் நம்ம மக்கள் இதை உணர்ந்து எனக்கு எதுக்கு இலவசம், என் உரிமையை நான் கேட்கணும், எனக்கு இலவசம் வேண்டியதில்லை, நீ எனக்கு என் உரிமையை கொடு, நான் என்ன போறேன், நான் வந்து பெற்றிருக்கிறேன்.
உம் உம் உம்
ஆனா இப்ப வரைக்கும் நம்ம மக்களை உணர்றது இல்லை. முதல்ல மக்கள் அதை உணரணும். இந்த இலவச பேருந்து, இந்த மகளிர் மாசம் ஆயிரம் ரூபாய், யாரை ஏமாத்து, யாரு காசு யாரு கொடுக்குறாங்க, யாரு பணத்தை யாருக்கு கொடுக்குறாங்க?
உம் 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 உம்
இல்ல அவரோட அப்பா பாக்கெட்ல இருந்து தர்றாங்களா? இல்ல இல்ல, எல்லாம் என் மக்கள் வரி பணம் தானே, எல்லாத்தையும் சரி செய்ய முடியல.
இல்ல இல்ல இல்ல. ம்
எங்களை இது இலவச பிச்சை பிச்சை எடுக்கிற கூட்டத்திலே நீங்க இன்னும் தானே வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம் ம்
இது எப்ப மாறும், இது எப்ப எப்ப மாறப்போகுதுன்ற கேள்வி இது மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
வாய்ப்பே இல்லை.
நம்ம இன்னும் நான் வந்து அரசியல் தலைவர்களை குறை சொல்லவே மாட்டேன். ஏமாத்துறவங்க இருக்கிற வரைக்கும் ஏமாறவங்க ஏமாத்த இருந்துட்டு தான் இருப்பாங்க.
ம் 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 ம். நாம அதே சிந்திச்சு அதை வாக்களிக்கணுங்கிற சூழ்நிலைக்கு வந்து கொண்டு வர வேண்டியது.
கண்டிப்பா இனியாவது விழிச்சு விழித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
சிறப்பு. ம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்ககிட்ட நேரம் ஒதுக்கி கலந்துரையாடினால. உங்க நேரத்தை ஒதுக்கி எனக்கு பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி. பீமன் வலையொலிக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கிறத நீங்க சொல்லுங்க.
முக்கியமா அந்த பெல் பட்டன் அமைக்கிட்டு போயிருங்க.
அமுக்கி விட்டுருங்க. சரி போ, நீங்க பாதி நான் பாதி.
கண்டிப்பா நன்றி.
ஆ, சிறப்பு. ரொம்ப நன்றி.
நன்றி.